நான் உங்கள் ஷீபா அம்மா பேசுகிறேன். நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, சாரி, அதுக்காக மன்னிச்சிக்கோங்க எல்லாரும். நான் இன்றைக்கி ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். அது பாருங்கள், பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு சிறுபருப்பு எது வேணால் சொல்லுவாங்க, மஞ்சள் பாசிப்பருப்பு. இதை வந்து வறுத்துட்டு நம்ம கழுவி செய்ய போகிறோம். அதுக்கான பொருள் ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு, அரை குட்டி கப்பால் அரை கப்பு ரவை, கொஞ்சம் தேங்காய், அப்புறம் பாருங்கள் முந்திரி, பச்சை பூசணி, வெள்ளரி விதை, பாதாம் துருவி வச்சுருக்கேன், திராட்சை, வெல்லம், ஏலக்காய், நெய் பாருங்கள் ஒரு கப்பு எடுத்திருக்கேன், இந்த ரவை, அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வறுத்துட்டு கழுவி வேக விட போகிறோம். வெல்லத்தை கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த பருப்பை நம்ம ஒரு குக்கரில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வறுப்பட்டுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கழுவி ரெண்டு முறை இதை ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இங்கே பாருங்கள், பருப்பை வேக வச்சு எடுத்துருக்கேன். நம்ம வறுத்த பருப்பை ஒரு ரெண்டு முறை கழுவிட்டு இதை பாருங்க, இதை வேக வச்சு எடுத்துருக்கேன். இதை நம்ம மசிச்சிடலாம். இங்கே பாருங்கள், ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் போல் நான் எடுத்து வச்சேன் பார்த்தீங்களா, அரை கப்பு, அதுலேருந்து கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இதில் நம்ம அந்த முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துட்டு ரவையை வறுத்துக்கலாம். நம்ம இந்த முந்திரியெல்லாம் பருப்பெல்லாம் நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துடலாம். நம்ம இதை வறுத்ததை ஒரு பாத்திரத்தில் எடுத்துடுறேன் நான். எல்லாத்தையும் எடுத்துட்டு பாருங்க, இதில் வறுத்ததுலேயே அதுலேயே நான் இந்த ரவையை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இப்போ நம்ம தேங்காவையும் இதில் சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வறுபட்டுச்சு, கலர் பார்த்தீங்களா? இப்போ நம்ம இந்த தேங்காவெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், இதெல்லாம் சேர்த்து இதில் வறுத்துடலாம். ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஏலக்காய் தூள். இங்கே பாருங்கள், வெல்லம் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். நம்ம வடிகட்டி போட்டு மண் இருக்கும், வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த பாதாம் துருவில் மட்டும் போடலை, இப்போவும் அதில் சேர்த்துடுறேன் நான். எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா ஸ்லோவில் வச்சு வறுத்து எடுத்துருங்க. இப்போ நம்ம இந்த வெல்லத்தை இதில் வடிகட்ட போகிறோம். அந்த பாசி பருப்பை நம்ம கடைஞ்சி அதில் கொட்டிட போகிறோம். பாசி பருப்பை நல்லா கொஞ்சம் மசிச்சுட்டு நம்ம அதில் இப்போ சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு நம்ம வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த பாசி பருப்பை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம். நம்ம இதுக்கு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், அப்போ தான் இனிப்பு வரைக்கும். அதுக்காக அவ்வளோதான்.
பாருங்கள், நம்ம வெல்லம் கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து மண் இருக்கும், வடிகட்டிட்டு நம்ம அதில் சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், நம்ம இதெல்லாம் போட்டு சூப்பராக வந்துச்சு. இது ஆறின பிறகு கெட்டி ஆகிடும். நம்ம வறுத்து வச்ச இந்த முந்திரி பருப்பு எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது பாருங்கள், எடுத்து வச்ச நெய்யில் கொஞ்சம் தானே போட்டு வறுத்துருக்கேன், இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் விடுறேன். அப்புறம் நம்ம கலர கலர இன்னும் மிச்சம் உள்ளது எல்லாத்தையும் சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் கலந்துட்டு கொஞ்சம் கெட்டி ஆகட்டும். ஆறின பிறகு நம்ம வேறு பவுலில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. செட்டிநாடு ஸ்பெஷல் ஸ்வீட்டு. கொஞ்சம் நெய் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது நம்ம எல்லாத்தையும் இதில் சேர்த்துருவோம். அவ்வளோதான். கலரிட்டு நம்ம எடுத்து ஒரு பவுலில் வச்சு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான். நம்ம வந்து இன்றைக்கி இதை பாரு, செம்ம டேஸ்ட்டு. அவ்வளோதான், கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதை நம்ம இப்போ பரிமாற போகிறோம். பாருங்கள் எப்படி செஞ்சுருக்கேன்னு. ஒன்றுமே செலவு இல்லை. அரை கப்பு ரவை, அரை கப்பு பாசி பருப்பு, கொஞ்சமாக நெய் போட்டுங்க, பாதி எண்ணெய் கூட போட்டுக்கலாம். போட்டுன்னு மற்ற நெட்ஸ் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா அப்படியே செய்யுங்க. இது பேர் உக்காரன்னு சொல்லுவாங்க. உக்காரன்னு நினச்சிக்காதீங்க, உக்காரை. அதாவது செட்டிநாட்டில் இது ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்டு. பண்டிகை நாளில் இது மாதிரி ஹோட்டலுங்களெல்லாம் இதாக செஞ்சு வைப்பாங்க. நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன் புதுமையாக. நீங்களும் இது போல் செய்யுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.